அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் அலக், இந்த சூராவுடைய தஃப்சீர் பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோவுக்கு லைக் போடுங்க. இந்த அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் உள்ள அலக் என்னும் சொல் இதன் பேராக சூட்டப்பட்டுள்ளது. வஹியின் தொடக்கம். ஐஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வஹியின் தொடக்கம் உண்மையான சில அறிவிப்புகளின்படி நல்ல கனவுகளின் வடிவில் ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணும் கனவெல்லாம் அவர்கள் பகலின் வெளிச்சத்தில் காண்பது போல் இருந்தன. பின்னர் அன்னலார் தனிமையே விரும்புவாராக ஆகிவிட்டார். தொடர்ந்து பல இரவும் பகலும் ஹிரா குகையின் தங்கி வழிபாடு புரியலானார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து வந்த ஏதோ ஒரு விதமான வழிபாடாகும். ஏனெனில் அதுவரை அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து நபி அவர்களுக்கு வழிபாட்டுக்கான முறைகள் ஏதும் அறிவிக்கப்படவில்லை. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையில் இருந்தார்கள். அப்போது திடீரென்று அவர்கள் மீது வஹி இறங்கியது. வானவர் வருகை தந்து ஓதுவீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார். அதன் பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை எடுத்துரைத்தார்கள். நான் ஓதியவன் அல்லான் என்று கூறினேன். அதற்கு அந்த வானவர் என்னை பிடித்து இறுக்கி கட்டி அணைத்தார். என்னால் தாங்க முடியாத அளவிற்கு என்னை இறுக அணைத்தார். பிறகு என்னை விட்டு விட்ட போது, உம்மை படைத்த உம் இறைவனின் திருப்பெயரை கொண்டு ஓதுவீராக என்று தொடங்கி மனிதனுக்கு அவன் அறியாதவற்றை எல்லாம் கற்றுக் கொடுத்தான் என்பது வரையில் உள்ள வசனங்களை மொழித்தார். ஐஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுங்கிய வண்ணம் அங்கிருந்து திரும்பினார்கள். கதீஜா ரலியல்லாஹு அவர்களிடம் சென்று, எனக்கு போர்த்தி விடுங்கள், எனக்கு போர்த்தி விடுங்கள் என்று கூறினார்கள். அன்னலார் அவர்களுக்கு போர்த்தப்பட்டது. அச்ச உணர்வு அகன்ற உடன், கதீஜா, எனக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று அன்னலார் கேட்டார்கள். பிறகு நடந்த முழுவதையும் கதீஜா ரலியல்லாஹு அவர்களிடம் கூறினார்கள். என் உயிருக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று கூறினார்கள். அதற்கு கதீஜா ரலியல்லாஹு அவர்கள், ஒருபோதும் இல்லை, நீங்கள் மகிழ்ச்சியாயிருங்கள். இறைவன் மீது ஆணையாக தங்களை இறைவன் ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான். நீங்கள் உறவினர்களுடன் நல்ல விதமாக நடந்து கொள்கிறீர்கள், உண்மையே பேசுகின்றீர்கள், ஆதரவற்ற மக்களின் சுமைகளை தாங்கிக் கொள்கிறீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள், நற்செயல்களை ஒத்துழைக்கிறீர்கள். பிறகு அவர்கள் அண்ணலாரை அழைத்து கொண்டு வரகரா பின் நௌபல் என்னும் பெரியாரிடம் சென்றார்கள். அவர் அன்னை கதீஜாவின் ஒன்றுவிட்ட சகோதரர். அந்த காலத்தில் அவர் கிறிஸ்துவத்தை தழுவியிருந்தார். மிகவும் முதியவராகவும் கண் பார்வையற்றவராகவும் இருந்தார். கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் அவரிடம், அண்ணா, உங்கள் சகோதரர் மகனுக்கு நேர்ந்ததை சற்று கேளுங்கள் என்று கூறினார்கள். பெரியவராக அவர்கள் அண்ணலாரிடம், என் சகோதரர் மகனே, தங்களுக்கு என்ன தென்பட்டது என்று வினவினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் பார்த்ததையெல்லாம் கூறினார்கள். அதற்கு அவர்கள், உங்களிடம் வந்தவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அல்லாஹ் இறக்கிய வஹியை கொண்டு வந்த அதே வானவர்தாம் என்று கூறினார். அந்தோ, உங்களுடைய இறை தூதுவ காலத்தில் வலிமை வாய்ந்த இளைஞராக நான் இருந்திருக்க கூடாதா? உங்களுடைய சமுதாய மக்கள் உங்களை வெளியேற்றும் நேரத்தில் நான் உயிரோடு இருக்க வேண்டுமே என்று ஏக்கத்துடன் கூறினார். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்ன, இந்த மக்கள் என்னை வெளியேற்றி விடுவார்களா என்று வினவினார்கள். அதற்கு அவர்கள், ஆம், உங்களைப் போல் தூது செய்தியை கொண்டு வந்த எந்த ஒரு மனிதரிடமும் மக்கள் பகையை பாராட்டாமல் இருந்ததில்லை. தங்களுடைய அந்த சோதனை காலத்தில் நான் இருந்தால் தங்களுக்கு பலத்த ஆதரவை அளிப்பேன் என்று கூறினார். ஆனால் சிறிது காலத்திற்குள்ளவே அவர் இறந்துவிட்டார். வானவரின் வருகை ஒரு நிமிடத்திற்கு முன்னர் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் இறை தூதரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறியாமல் தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த நிகழ்ச்சியிலேயே புரிந்து கொள்ளலாம். நபித்துவத்தை விரும்புவதோ எதிர்ப்பதோ ஒரு புறம் இருக்கட்டும், இப்படி ஒரு நிகழ்ச்சி நமக்கு நேரும் என்று நபி அவர்கள் கற்பனை கூட நினைத்து பார்க்கவில்லை. வஹி இறங்கியதும் மற்றும் வானவர் வருகை தந்து நபி அவர்களுக்கு ஒரு திடீர் நிகழ்ச்சியாகவே இருந்தது. இதை பற்றியெல்லாம் ஒன்றும் அறியாத ஒரு மனிதருக்கு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி ஒன்று நேர்ந்தால் இயற்கையாகவே என்ன நிலை ஏற்படுமோ அதே நிலையும் பாதிப்பும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்த காரணத்தினால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வாசிகளிடையே இஸ்லாமிய அழைப்பை எடுத்து சென்றபோது எல்லா விதமான ஆட்சேபனைகளையும் அந்த மக்கள் எழுப்பினார்கள்.
ஆனால் அவர்களில் யாருமே தாங்கள் எதையோ வாதிடப் போகிறீர்கள் என்ற அச்சம் எங்களுக்கு முன்பே இருந்தது, ஏனெனில் சில காலமாகவே நபியாவதற்குரிய தயாரிப்புகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஆட்சேபனையை எழுப்பவில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூறாவுடைய கண்டினியூஷன் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.